நெட்டூர் ஆதிபராசக்தி வழிபாட்டு மன்றத்தின் 6ஆம் ஆண்டு விழா கலச விளக்கு வேள்வி பூஜை கோலாகலம்.
ஓம் திருமாயில் அழுவாய் போற்றிவோம்.
ஓம் மருவத்தூர் அமர்ந்தாய் போற்றிவோம். ஓம் மனமாசை துடைப்பாய் போற்றிவோம். போற்றிவோம். ஓம் பாலாகி வென்றவளே போற்றிவோம்.
ஓம் இருளை தவிர்ப்பவா போற்றிவோம். ஓம் ஏகாந்த அளிப்பவா போற்றிவோம்.
ஆலங்குளம் அருகே நெட்டூர் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி வழிபாட்டு மன்றம் சார்பில் அருள்மிகு பங்காரு அம்மாவின் 84வது அவதார பெருமங்கல விழா மற்றும் மன்றத்தின் 6ஆம் ஆண்டு விழா கோலாகலமாக நடைபெற்றது. திருநெல்வேலி ஆதிபராசக்தி மன்றம் மாவட்ட தலைவர் நாகராஜன் தலைமை தாங்கினார். நெல்லை மேற்கு மாவட்ட துணைத் தலைவர் ஆறுமுகம், நெல்லை மேற்கு மாவட்ட இளைஞரணி இணை செயலாளர் சுப்பையா பாண்டியன், சன்னியாசி தேவர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நெட்டூர் மன்றம் தலைவர் மகேஸ்வரி சக்திகள் மற்றும் ஊர் பொறுப்பாளர்கள் முக்கிய பிரமுகர்களுக்கு சால்வை அணிவித்து வரவேற்றார். விவசாயம் செழிக்கவும் தொழில் வளம் பெருகவும் அனைவரும் நலமுடன் வாழவும் கலச விளக்கு வேள்வி பூஜையை நெட்டூர் ஓய்வு காவல் ஆய்வாளர் சங்கர், ஓய்வு ஆசிரியை முத்தம்மாள் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். இதைத் தொடர்ந்து பூப்பெட்டி, கஞ்சி கலையும், அக்கினி சட்டி, முளைப்பாரி, மாவிளக்கு ஏந்தி சக்திகள் நெட்டூரின் முக்கிய வீதிகளின் வழியாக சுற்றி வந்து மன்றத்தை வந்தடைந்தனர். சக்திகள் முளைப்பாரி கும்மியடித்து நேர்த்திக் கடனை செலுத்தினர். சக்திகளுக்கு சிறப்பு அன்னதானம் வழங்கப்பட்டது. இவ்விழாவில் நெட்டூர் ஊராட்சி மன்றம் தலைவர் ராஜேஸ்வரி பாலசுப்ரமணியன், துணைத் தலைவர் சிவசுப்பிரமணியன், திருஞானம், சமுதாய நாட்டாமை செந்தில், பால் வியாபாரி கணேசன், குமரன் ஸ்டோர் RP Murugan, Mariyappan, Melmaruvathur Adiparasakthi வழிபாட்டு மன்றம் மாவட்ட பொருளாளர் ராமையா, நெல்லை மேற்கு மாவட்ட இணை செயலாளர் மாணிக்கம், இணை தணிக்கையாளர் நடராஜன், வேள்வி குழு இணை செயலாளர் தாமரை செல்வி, அருமைக்கனி, பிரச்சாரக்குழு இணை செயலாளர்கள் சத்தியசெல்வி, மயில் ராவணன், மன்றத்தின் தலைவர்கள் கீழசுரண்டை சந்திரன், ஆலங்குளம் மாணிக்கம், நெட்டூர் மகேஸ்வரி, நல்லூர் லட்சுமி, உக்கரன்கோட்டை பழனியம்மாள், புதூர் மணிமேகலை, கலிங்கப்பட்டி பெருமாள்சாமி, தட்டப்பாறை ரங்கையா, உக்கரன்கோட்டை ஆறுமுகம், ஆ மருதமுத்தூர் கலைச்செல்வம் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதற்கான ஏற்பாடுகளை மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி வழிபாட்டு மன்றம் நெட்டூர் கிளை தலைவர் மகேஸ்வரி, துணைத் தலைவர் சங்கரகோமதி மற்றும் மன்ற உறுப்பினர்கள், செவ்வாடை பக்தர்கள், ஊர் பொதுமக்கள், நெட்டூர் சக்திகள் செய்திருந்தனர்.
நெட்டூர் ஆதிபராசக்தி வழிபாட்டு மன்றத்தின் 6ஆம் ஆண்டு விழாவின் கூடுதல் நிகழ்வுகளை தற்போது பார்க்கலாம்.
கண்டேன் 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 கணபதியே, ஐயா கண்டேன் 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 கணபதியே, நான் கையெடுத்து இன்னைக்கு கையெடுத்து கும்பிடுறேன் கணபதியே, நான் கையெடுத்து கும்பிடு கணபதியே.
கண்டேன் கண்டேன் ஐயா கணபதியே, உங்களை கையெடுத்து என்னையே கையெடுத்து கும்பிட்டேனே கணபதி உங்களை.